தேசிய அளவில் நடந்த கராத்தே போட்டியில் தர்மபுரி செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் முதலிடம் பெற்று சாதனை. பதினெட்டாம் தேதி அன்று பெங்களூரில் தேசிய அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. இதில் அனைத்து மாநிலங்களில் இருந்தும் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் மாணவ மாணவிகள் மற்றும் ஆண்கள் பெண்கள் கலந்து கொண்டனர். இந்த தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் தர்மபுரி செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு முதலிடம் பிடித்து சாதனை படைத்தனர். தர்மபுரி செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் பன்னிரண்டாம் வகுப்பு மாணவன் தீபக், ஏழாம் வகுப்பு மாணவன் நட்ராஜ், மூன்றாம் வகுப்பு மாணவன் பினோ மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவன் சாய்சரன் ஆகியோர் கட்டா பிரிவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்தனர். பள்ளிக்கும் மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்த மாணவர்களை தர்மபுரி செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் திரு செந்தில் கந்தசாமி, திருமதி மணிமேகலை கந்தசாமி, செயலாளர் திரு தனசேகர், நிர்வாக அலுவலர் சக்திவேல், முதல்வர் ரபீக் அகமத் சாதனை படைத்த மாணவர்களை இதுபோன்ற இன்னும் பல சாதனைகளை படைக்க வேண்டும் என்று அவர்களை பாராட்டினார்கள். கராத்தே போட்டியில் சாதனை பெற்ற மாணவர்களுக்கு கராத்தே பயிற்சி அளித்த கிராண்ட் மாஸ்டர் ஹன்ஷி சி நடராஜ் அவர்கள் மற்றும் சென்சாய் சத்யா மற்றும் செம்பாய் சத்தியவேணி உடன் இருந்தனர். இந்த கராத்தே போட்டியில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்த மாணவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் சென்னையில் நடைபெறும் தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொள்வார்கள் என தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் ஹன்ஷி சி நடராஜர் அவர்கள் தெரிவித்தார்.
அப்படியே நாலு பேர் ஒட்டுக்கா நீங்கள்.
பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெங்களூரில் வந்து தேசிய அளவு கராத்தே போட்டி நடந்துச்சு. இதில் வந்து தருமபுரி செந்தில் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் க- கலந்துக்கினாங்க. பிளாக் பெல்ட் ஈவெண்ட்டில் வந்து தீபக் வந்து இன்டர்நேஷ்னல் கட்டா செஞ்சு ஃபஸ்ட் ப்ளேஸ். அதே மாதிரி செவன்த் ஸ்டாண்டர்டில் வந்து பி நடராஜன் இன்டர்நேஷ்னல் கட்டா, அதாவது கலர் பெல்ட் கட்டா செஞ்சு ஃபஸ்ட் பிளேஸ். பினோ தேர்ட் ஸ்டாண்டர்ட் மூணாவது படிக்கிற பையன் கட்டாவில் வந்து ஃபஸ்ட் பிளேஸ். சாய் சரண் ஐந்தாம் வகுப்பு படிக்கிற மாணவன் சாய் சரண் வந்து கட்டா ஈவெண்ட்டில் ஃபஸ்ட் பிளேஸ். இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்கிற கராத்தே காம்படிஷன் கட்டா ட்ரைனிங்னா ரொம்ப ஈஸி, ஃபைட் பண்ண வேண்டிய ஒன்றும் இல்லை. அந்த கட்டா நுணுக்கங்கள் கரெக்டாக செஞ்சால் போதும், போட்டியில் ஈஸியாக வின் பண்ணலாம். இப்போ எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறேங்க. ஒரு ஸ்டூடெண்ட் கரெக்டாக எந்த மாதிரி செய்யணும், எப்படி பார்க்கணும், பார்வை பார்க்கணும், எந்த மாதிரி செய்யணும், அந்த மாதிரி தான் ட்ரைனிங் கொடுக்குறேன். அதனால் ஈஸியாக ஃபஸ்ட் ப்ளேஸ் அடிக்க முடியும். ஃபஸ்ட் ப்ளேஸ் அடிக்க அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. இப்போ வந்து ஜனவரி மாதம் தேசிய அளவு கராத்தே போட்டி சென்னையில் நடக்குது. அந்த போட்டிக்கு வந்து அவங்க கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் மலேசியாவில் வந்து இன்டர்நேஷ்னல் காம்படிஷன் நடக்குது மலேசியாவில். அந்த கராத்தே போட்டியில் ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிறாங்க. இப்போ கராத்தே காம்படிஷன் வந்து ஒரு இப்போ ஃபைட்டுன்னா கொஞ்சம் பயங்கர அடிக்கடி பட்டணும்னு சொல்லிட்டு, ஆனால் கட்டா ஈவெண்ட் வந்து இண்டிவிஜுவல் கட்டா, டீம் கட்டா, இதெல்லாம் பசங்களுக்கு சொல்லி தான் இது ரொம்ப ஈஸியாக வின் பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து ட்ரைனிங் கொடுக்குறதுன்னா இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் உலக அளவு கராத்தே அசோசியேஷனில் என்ன ட்ரைனிங் இப்போ இருக்கோ அந்த ட்ரைனிங் கட்டா வந்து ப்ராப்பராக ஸ்டூடெண்ட் சொல்லி தரேன் நான். அந்த மாதிரி செஞ்சப்போ இன்டர்நேஷ்னல் உலக அளவு எல்லாமே பசங்க வின் பண்ணலாம். ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ட்ரைனிங் அந்த மாதிரி தான் நான் தரேன் நான். நெக்ஸ்ட் வந்து மலேசியா நடக்கிற கராத்தே காம்படிஷனும் ஸ்டூடெண்ட்ஸ் ரெடி பண்ண போகிறேன். பிப்ரவரி மாதம் மலேசியா நடக்குது, இன்டர்நேஷ்னல் நடக்குது, அந்த போட்டி ரெடி பண்ண போகிறேன் நான் ஸ்டூடெண்ட்ஸு. அதே மாதிரி பிப்ரவரி ஜனவரி மாதம் வந்து சென்னையில் வந்து தேசிய அளவு கராத்தே போட்டியில் இந்த ஸ்டூடெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.